இரண்டாம் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பள்ளிகள் திறப்பில் திடீர் மாற்றம். தமிழகத்தில் பள்ளி, கல்லூரி விடுமுறை. Hello everyone, welcome. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போறோம். அதாவது ஜனவரி இரண்டாம் தேதியான நாளை வியாழக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்னு சொல்லி இருக்கிறாங்க. அதை பத்தியான கம்ப்ளீட் டீடைல்ஸ் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டுல பார்த்தீங்க அப்படின்னா அரசு மற்றும் அரசு உதவி பெறும் அனைத்து பள்ளிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்து மூன்றாம் தேதியோட அரை ஆண்டு தேர்வு முடிஞ்சது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிகள் திறப்பு நாளைக்கு பதிலாக நீட்டிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் ஒன்னு வெளியாயிருக்கு. அதை பத்தி பார்க்க போறோம். சோ ஒரு வழியா பார்த்தீங்க அப்படின்னா அரை ஆண்டு விடுமுறை முடிந்து நாளை, அதாவது ஜனவரி இரண்டாம் தேதி நாளை வியாழக்கிழமை அன்று அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட இருக்கிற இந்த சூழ்நிலையில ஒன்பது நாட்கள் விடுமுறையை கழித்த மாணவர்கள் பள்ளிக்குச் செல்ல தயாராகி வருகின்றனர். இந்த நிலையில் நாளை பள்ளிகள் திறந்தால் இரண்டு நாட்கள் மட்டுமே வகுப்புகள் நடைபெறும். பிறகு வார விடுமுறையான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் வந்துவிடும். எனவே புத்தாண்டு விடுமுறையை கழிக்க சொந்த ஊர்களுக்கு சென்ற மாணவ மாணவர்களை கருத்தில் கொண்டு ஜனவரி ஆறாம் தேதி பள்ளிகளை திறக்க பெரும்பாலான பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்து வந்துள்ளனர். இது தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று இரவிற்குள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர் விடுமுறை காரணமாக சொந்த ஊர்களுக்கு சென்றவர்கள் திரும்புவதற்கு வசதியாக அரை ஆண்டு விடுமுறை நாட்களை நீட்டிக்க தமிழக அரசு தற்போது முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. அதன்படி பார்த்தால் நாளை வியாழக்கிழமைக்கு மாற்றாக வருகிற திங்கிழமை அன்று பள்ளிகள் திறக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்துல அரை ஆண்டு விடுமுறை முடிந்து, அதாவது டிசம்பர் இருபத்து மூன்றாம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஒன்றாம் தேதியான இன்று வரை பார்த்தீங்கன்னா விடுமுறை விட்டிருக்காங்க அரை ஆண்டு தேர்வுக்காக. சோ இதன் அடிப்படையில ஜனவரி இரண்டாம் தேதியான நாளை வியாழக்கிழமை வந்து பள்ளிகள் ரீஓபன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொந்த ஊர்களுக்கு சென்ற மாணவி மாணவியர்களை கருத்தில் கொண்டு சோ பள்ளிகளோட விடுமுறையை நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வலுத்த வண்ணமாகவே இருந்தது. சற்று நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்பிலிருந்து முக்கிய முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
சோ இந்த முடிவு பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா நாளை வியாழக்கிழமைக்கு மாற்றா பாத்தீங்கன்னா வருகிற திங்கிழமை, அதாவது ஜனவரி ஆறாம் தேதிகள் பள்ளிகள் திறக்கப்பட அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ கண்டிப்பா இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் T N P S C updates. Take care.